Hey guys, good morning. And இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து என்ன ரொட்டீன்னு பார்க்கலாம். காலையில் வந்து காஃபி குடிச்சாச்சு. இப்போ நான் வந்து சமைச்சிட்ருக்கேன் மார்னிங்க்கு. இன்றைக்கி அவர் வந்து பிரியாணி செய்யலான்னு சொல்லியிருக்காரு. பிரியாணி பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், அவரும் அதே மாதிரி கரெக்டாக சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு எப்பவுமே மீன் மீன் குழம்பு அதுதான் செய்வோம். ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி செஞ்சு. ஸோ இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அப்புறம் காலையில் வந்து கோதுமை ரவை, எங்களுக்கு கோதுமை ரவை தான் பிடிக்கும், ரேராக செய்வோம். அப்புறம் மகிழுக்கும் கோதுமை ரவை தான். பாருங்க. ஹாய் ஹாய் ஹாய், என்னடா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிற? Hi bye Magizh, bye Magizh bye. வெளியே போகிற எக்ஸைட்மெண்ட்லாம் என்னை கண்டுக்கவே மாட்டான். எப்போதும் வெளியே போனால் போதும் மகிழுக்கு, ஜாலியாக வெளியே போயிடுவான். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம இனி வந்து சமைச்சிட்டு சாப்பிட்லாம். ஓகே பாய். இங்கே பாருங்கள், இதில் வந்து எங்களுக்கு வச்சுருக்கேன். இது வந்து மகிழுக்கு. மகிழுக்கு இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் எப்போவுமே சமைப்பேன். ஏன்னா அவனுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்குங்களா, அதனால கொஞ்சம் நிறையா ஊற்றிப்போம். நார்மலாக ஒரு கொஞ்சோண்டு ஊற்றுவேன் எல்லாத்துக்கும். பட் இப்போல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம சாட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அவனுக்கு, அதனால வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றிட்டேன். ஓகே, ஆல்ரெடி பாருங்கள் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ நான் வந்து முக்கியமாக வந்து ஜீரகம் எல்லாத்துக்கும் ஆட் பண்ணிடுவேன். ஏன்னா அப்போது டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் அவனுக்கு ஜீரணம் ஜீரணம் ஆகும் இல்லையா ஈஸியாக. ஸோ அதனால கடுகு கொஞ்சம் ஜீரகம். அப்புறம் இப்போது நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஓகே, இது நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஓகே, நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஓகே இப்போ மகிழுக்கு வந்து நான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். ஐ மீன் உப்புமா நான் செஞ்சல, உப்புமா செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். மினிமம் சாப்பிட்டுட்டான், இனி கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் சாப்பிட்டுருவாங்க. பாருங்கள், இங்கே ஃப்ரண்ட்டில் டாய்ஸ் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் ஒவ்வொன்றா அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒவ்வொன்றா வெளியே எடுத்துகிட்டே அவன் சாப்பிட்ருவான். ஏன் பப்ளு வெளியே கூப்பிட்டு போனால் வச்சுக்கோங்களேன், அப்படியே விளையாண்டுட்டே இருப்பானுங்க, வாயே திறக்க மாட்டேறான். அதனால சரி அவனுக்கு இப்போ இப்படி சாப்பாடு ஊட்டுறது தான் எனக்கு கம்ஃபர்டபுள். ஸோ அதனால் இப்படியே ஊட்டிடுவேன். ஓகே காய்ஸ், நானும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு யுகனை பிடிச்சி அடுத்து சாப்பாடு கொடுக்கணும். இவனுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு சாப்பாடு கொடுத்து முடிக்கிறதுக்கு. இனி அடுத்து யுகனுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்ணும். ஓகே, நம்ம நானும் சாப்பிட்டுட்டு நான் நெக்ஸ்ட்டு வந்து குக் பண்ணுவேன் பிரியாணி. அப்போ நான் வீடியோ பண்ணுறேன். Okay bye. Hey guys, இப்போ வந்து மகிழ தூங்க வச்சுட்டு நான் வந்து பின்னாடி ஆல்ரெடி துணியெல்லாம் காய போட்டிருந்தேங்க. பாருங்கள், காய போட்டிருக்கேன். அதெல்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். அதை அப்புறம் மடித்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம எடுத்து போட்டுட்டு ஆல்ரெடி இப்போ வந்து திரும்பி வந்து மகிழோட ட்ரெஸ் எல்லாம் தனியாக போட்டிருக்கேன் மிஷினில். அதை கொஞ்சம் நம்ம காய போட்டுடலாம். ஓகே, காய போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் சமைக்க வந்தாச்சு. மாமா எனக்கு துருவி கொடுத்துட்ருக்காங்க தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. அப்புறம் சிக்கன் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அப்படி இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர்னு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி பவுடர் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு லெமன் ஜூஸ் அப்புறம் தயிர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தயிர் இல்லை, அதனால் லெமன் ஜூஸ் மட்டும் ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சிட்டேன். புழிஞ்சு உப்பு போட்டு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஏதாவது எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க.
பிரியாணிக்கு என்னென்ன வேணும்னு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி நார்மலாக, ஓகே, பச்சை மிளகா, அப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி புதினா. அப்புறம் இது பாருங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மகிழுக்கு இந்த மாதிரி பிரியாணி பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது கொத்தமல்லி புதினா நிறையா வச்சுருக்கேன். ஓகே, அரிசி அங்கே ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பெரிய பேன் எடுத்து வச்சாச்சு. நான் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதில் வந்து கீ, ஆயில், அப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டாச்சு பிரியாணிக்கு. ஓகே, இப்போ நான் வந்து ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் நல்லா வந்து ப்ரௌன் கலராக மாறட்டும். ஓகேவா? ஓகே, நம்ம இந்த பிட்வீன் கேப்பில் அது ஆனியன் வேகிற டைமில் மகிழுக்கும் நம்ம பிரியாணி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் மகிழுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் பிரியாணியோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு காமிக்கிறேன். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், மகிழோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். சோம்பு, ஜீரகம், குருமிளகு, இந்த பே லீஃப், அப்புறம் ஒரு கிராம்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஆனியன் போட்டுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆனியன் போட்டாச்சு. அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் தக்காளியும் போட்டு நல்லா வணக்கியிருக்கேன். ஓகே, இது வந்து மகிழுக்கு பாருங்கள், நான் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக் அதே மாதிரி தக்காளி சிக்கனும் போட்டிருக்கேன் குட்டி குட்டியாக கட் பண்ணி. அதுவும் கொஞ்சம் சாட்டே பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம், புதினாவும். அவ்வளோதான். இது அப்படியே ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் இதில் ஆட் பண்ணுவேன். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால், அரிசி, சிக்கன் எல்லாமே போட்டாச்சு. இனி விசில் விட்டால் போதும், ரெடி ஆயிடும் மகிழோடது. இங்கே பாருங்கள், நான் மேரினேட் பண்ணி வச்சோம்ல அந்த சிக்கன் உள்ளே போட்டு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டுட்டு அப்புறம் நீங்கள் ரைஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஐயோ மறந்துட்டேன், கொத்தமல்லி கருவேப்பு, சரி கொத்தமல்லி இதில் பண்ணியிருந்தாலும் அது போடணும். இப்போது போட்டுட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அரிசி வந்து இதில் போட்டுடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், தேங்காய் பால். இதுக்கு வந்து தண்ணி வந்து தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். ஓகே காய்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு. இந்த பிரியாணி பற்றி ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க யுகன் பார்க்கலாம். யுகன் பாருங்கள், அழுக்கு மூட்டை மாதிரி வரான். காலையிலேருந்து வெளியே விளாண்டுருக்கான். ஒரு நிமிஷம் இரு, தண்ணி தரேன். இந்த இங்கே பாரு, இதில் இருக்க எடுத்து எடுத்து எடுத்துக்கோ. இரு, நானே கைவிட்டு முந்து தரேன்.
இங்க பாருங்க.
ஸ்கூல் பேக்கும் போட்டாச்சா?
வா,
நான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஏன்னு எழுதிடுவேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஏ வனி. ஓகே ஓகே மகிழ், ஒன்றும் இல்லைடா.
மெய்ப்புகழ் ஏ ஒன்.
நான் யுகன் ஃபுல்லாக தண்ணி குடிக்கணும். ஓ மெதுவாக வாங்கி பழகு யுகன், சிந்திச்சு பாரு கீழே. அம்மளு வரணும், இப்போ குளிக்க வரணும் சரியா? பாருங்க யுகன் வெளியே தாங்க உட்காந்து சாப்பிட்டான். எல்லாம் வெளியே தான் பண்றான். யுகனும் பேக் எடுத்துட்டு கிளம்புறானா.
நீ பாக்ஸ் உள்ள வச்சுட்டு போடா.
ஒரே காமெடி அவங்களோட.
டைம் ஆச்சுடா ஸ்கூலுக்கு.
பாய்.
பாக்ஸ் உள்ள வச்சு.
தெரியுதா யுகன்? யுகனும் மெய்ப்புகள். இங்கே பாருங்க, எங்கள் பார்க்கிங்கில் எந்த காரும் இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நைட் வந்துடுவாங்க எல்லாரும். அப்புறம் இது டூ வீலர் பார்க்கிங். அந்த அந்த பக்கம் இருக்கா வீடு மாதிரி தெரியுதா, ஷெட்டு மாதிரி. அது வந்து இங்கே மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களோட வீடு. அவங்க ஆட்டுக்குட்டியெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. ஓகே, அரிசி தண்ணி எல்லாம் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் தம் வச்சுருக்கேன். என்கிட்ட வெயிட்டாக மேலே வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, அதனால நான் இப்படி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி தம் வச்சுருவேன். அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இது என்ன இப்படியே எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியல. ஓகே, பிரியாணி வந்து பண்ணி முடிச்சுட்டு காமிக்கலான்ட்டு இருந்தேன், பட் மறந்துட்டேன். நைட்டு தான் இந்த ஷூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.